அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீதர் கோபால், இரத்த நோயியல் மற்றும் இரத்த புற்றுநோயியல் சிறப்பு நிபுணர், ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர். ஸோ இன்றைக்கி நம்ம பிளட் கேன்சர்னால் என்ன அப்படின்றத பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போகிறேன். ஸோ blood cancer ஜென்ரலாக இரண்டு வகைப்படும். லுக்கீமியான்னு சொல்லுவாங்க, லிம்ஃபோமான்னு சொல்லுவாங்க. ஸோ leukemia அண்ட் லிம்ஃபோமா அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ரத்தத்தில் என்னென்ன அணுக்கள் இருக்குது நம்ம குறிப்பாக பார்த்தோம்னா மூணு வகையான அணுக்கள் இருக்குது. சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டணுக்கள். ஸோ இந்த அணுக்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, அதற்கான நோய் தாக்கம் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் உண்டு. ஸோ யூஸ்வலாக இந்த டபிள்யூபிசின்னு சொல்கிறோம் இல்லையா, வெள்ளை அணுக்கள், அது வந்து என்ன பண்ணுன்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான அணுக்கள். இந்த அணுக்கள் ரொம்ப அதிகமாகும்போது அது பிளட் கேன்சராக இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் உண்டு. என்னடா அது ரத்த நமக்கு வெள்ளை அணுக்கள் நமக்கு ஆக்சுவலாக தேவை தானே. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ரத்த அணுக்கள் வெள்ளை அணுக்கள் அதிகமாகும் போது அது நல்ல அணுக்களாக இருக்கிறத விட cancer அணுக்களாக இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் ரொம்பவே அதிகம். ஸோ எப்படின்னா அதுதான் நமக்கு லுக்கீமியாவாக தெரிய வரும். அதான் பிளட்டில் அணுக்கள் யூஸ்வலாக அதிகமாகும் போது அது blood cancer இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ blood cancer யாருக்கு வரும், யாருக்கெல்லாம் வரலாம், இல்லை எப்படி வரும் அப்படின்னா, blood cancer குறிப்பாக இந்த நோய் வகை இந்த ஏஜில் இல்லாட்டி இந்த வயது வரம்பு சார்ந்த நோயாக இருக்கிறது வந்து அவசியம் இல்லை. யாருக்கு வேணால் எந்த வயசில் வேணால் இந்த blood cancer வரலாம். குறிப்பாக ஒரு 2 வயசு குழந்தைக்கும் வரலாம், ஒரு 70 வயசு முதியவருக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எப்படிலாம் வரலாம், இல்லை எப்படிலாம் இது கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இது யூஸ்வலாக காமனாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காய்ச்சலாக தான் வரும். நிறைய பேருக்கு இந்த தொடர்ச்சியான காய்ச்சல், ஒரு வாரத்துக்கு மேலே காய்ச்சல் இருக்கும். குறிப்பாக வெயிட் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இடைக்குறைவு அதிகமாக இருக்கும். குறிப்பாக 10% மேலே ஒரு மாதத்துக்குள்ளே இடை குறைப்பு இருக்கும். பசி எடுக்காது. ஸோ நிறைய பேர்த்துக்கு ரத்த கசிவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக ப்ரஷ் பண்ணும்போது பல்லுகள் ரத்தம் வர்றதோ, இல்லாட்டி மூக்கிலேருந்து ரத்தம் வரதுக்கான வாய்ப்புகள், இல்லாட்டி யூரின் போகும்போதோ மோஷன் போகும்போதோ, இல்லாட்டி அங்கங்கே கொசு கடிச்ச மாதிரி ரெட் கலர் டாட் டாட்டோ இதெல்லாம் வரதுக்கான சாத்தியங்கள் உண்டு. அது இல்லாமல் ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஃபெட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகும். நிறைய பேர்த்துக்கு இந்த ஷர்ட்லாம் நனைகிற அளவுக்கு ஸ்வெட்டிங் வரலாம். அப்புறம் ஒரு சிலருக்கு இந்த நெறிக்கட்டி எல்லா இடத்துலையும் இருக்கும். இந்த நெறிக்கட்டின்னு சொல்கிறது நம்ம காமனாக கழுத்தில், அக்கல் கீழே, அப்புறம் தொடை இடுக்கல, இங்கெல்லாம் நெறிக்கட்டி. இந்த மாதிரி இந்த நோய் குறிப்பாக ஒரு சில சிம்டம்ஸ் இல்லாமல் இது ரொம்ப வேகான சிம்டம்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிறதே ஒரு அறிகுறியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை ரத்த புற்றுநோய் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த காலத்துலாம் ரத்த புற்றுநோய்க்கு குறிப்பாக மருந்துகள் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் நம்ம படத்தெல்லாம் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். Blood cancer ஒன்ஸ் வந்துச்சுனாவே அவ்வளோதான், அவங்க லைஃப் ஓவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போவும் அந்த மித்துன்னு சொல்லுவாங்க, அந்த மூட நம்பிக்கை இருக்க தான் செய்யுது.
ஆனால் இப்போ இருக்கிற அட்வான்ஸ்டு மெடிக்கல் ஃபீல்டில் பிளட் கேன்சரை ஆல்மோஸ்ட் முழுமையாக குணப்படுத்த முடியும். ஆல்மோஸ்ட் 80-90% பேருக்கு எந்த வயது வரம்புனா இருந்தால் கூட அவங்களுக்கு பிளட் கேன்சரை கண்டிப்பாக முழுமையாக குணப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போ உண்டு. ஸோ இது என்ன டெஸ்ட்லாம் பார்த்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, குறிப்பாக பிளட் டெஸ்ட்டில் இந்த சிபிசின்னு சொல்லுவாங்க. சிபிசி வந்து complete blood count with peripheral smear. இதுலேயே நம்ம மோஸ்ட் ஆஃப் the time இந்த blood cancer இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த எக்ஸாமினேஷன் பண்ணும்போது குறிப்பாக நெறிக்கட்டி இருக்கா, இல்லாட்டி ரத்த சோகை இருக்கா, எங்கே என்ன ப்ளீடிங் ஏதாச்சும் இருக்கா, அதெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்து சம்டைம்ஸ் ஒரு சிலருக்கு இதில் தான் அப்நார்மலாக இருக்கிற பட்சத்தில் இந்த எலும்பு மஜ்ஜை டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, போன் மேரோ டெஸ்ட்டு பண்ணணும். அது பண்ணோம்னாவே அதுலேயே நமக்கு blood cancer இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சி நம்மளால் சொல்லிட முடியும். அந்த blood cancer இருக்கிறத கண்டுபிடிக்கிறது எவ்வளோ முக்கியமோ, அதை கண்டுபிடிச்சோம்னா எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சீக்கிரமாக வைத்தியம் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒன்ஸ் சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணால் இதை கண்டிப்பாக க்யூர் செய்ய முடியும். இந்த ட்ரீட்மெண்ட்னு பொறுத்த மாட்டில் யூஸ்வலாக இந்த பிளட் கேன்சருக்கு கீமோதெரப்பின்னு சொல்லுவாங்க. இது போல் கீமோதெரப்பி கொடுக்கும்போது கண்டிப்பாக இது பிளட் கேன்சரை க்யூர் செய்ய முடியும். வேறு எதுனா சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கலாம். Thank you.